அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் இருக்கும் எஸ்பி, டிஎஸ்பி சிறப்படைகளை கலைக்க தமிழக DGP Shankar Jiwal உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திருப்புவனம் அஜித் போலீசாரால் கொலை எதிரொலியாக தமிழகம் முழுவதும் இருக்கும் எஸ்பி, டிஎஸ்பி சிறப்பு படைகளை கலைக்க தமிழக DGP Shankar Jiwal உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. காவல்துறையில் உள்ள அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளையும் கலைக்க DGP Shankar Jiwal உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலைய எல்லையில இளைஞர் ஒரு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு தனிப்படை போலீசாரால் வந்து அடித்து கொல்லப்பட்ட இந்த சம்பவம் வந்து பெரும் அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. இதுல முக்கியமாக நீதிமன்றம் வந்து ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தது. ஒரு சாதாரண ஒரு திருட்டு வழக்குல என் டிஎஸ்பிக்கு கீழ் இயங்கக்கூடிய ஒரு தனிப்படை போலீசார் ஏன் வந்து ஒரு புகார் இல்லாமல், ஒரு முதல் தகவல் அறிக்கை இல்லாமல் இதை விசாரித்தார்கள் என்ற கேள்வியை வந்து முன்வைத்தது. இது போன்ற தனிப்படைகள் வந்து அதிகாரிகளுக்கு கீழ் இயங்கக்கூடிய தனிப்படைகள் வந்து அதிகாரிகள் உத்தரவின் கீழே வந்து பல்வேறு புகார்கள்ல உரிய புகார் இல்லாமல், உரிய புகார் மனு கொடுக்கப்படாமல், அது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படாமல் இது போன்று நடந்து கொள்வதாக விசாரிப்பதாகவும் வந்து உளவு பிரிவினர் மூலமாகவும் ஒரு அறிக்கை வந்து உயரதிகாரிகளுக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழக DGP இது போன்ற ஒரு உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழக காவல்துறையில இயங்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத இது போன்ற சிறப்பு தனிப்படைகளை வந்து உடனடியாக வந்து கலைக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவிலே DGP வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இது வாய்மொழி உத்தரவாக வந்து அந்தந்த மண்டல ஐஜிக்களுக்கும் எஸ்பிக்களுக்கும் வந்து உத்தரவிடப்பட்டிருக்கிறது. உடனடியாக வந்து இது போன்ற தனிப்படைகளை வந்து கலைக்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு ஒரு டிஎஸ்பிக்கு கீழேயும் அதே போன்ற எஸ்பிக்களுக்கு கீழேயும் இருக்கக்கூடிய நிறைய தனிப்படைகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கிறது. அதே போன்ற நகர்ப்பகுதிகள் என்றாலும் கூட டிசி ஏசிகளுக்கு கீழே வந்து இது போன்ற தனிப்படைகள் இயங்கும். காவல் நிலையத்துல வந்து ஆய்வாளர்களுக்கு கீழே கூட இது போன்ற தனிப்படைகளை அமைத்து போதைப் பொருட்களை வந்து கண்காணிப்பது தொடர்பாக, ரவுடிகளை கண்காணிப்பது தொடர்பாக இது போன்ற அவர்களாக ஒரு தனிப்படைகளை வந்து உருவாக்கி வைத்து விசாரணை வந்து மேற்கொள்வது வழக்கம். ஆனால் இது போன்ற தனியாக சிறப்பு பிரிவுகள் ஏற்கனவே வந்து அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு பிரிவுகள் இருக்கிறது. உதாரணத்திற்கு வந்து ஒரு போதைப் பொருள் தொடர்புடைய வழக்கு கண்காணித்து அவற்றை வந்து போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய நபர்களை கைது செய்ய வேண்டும் என்றால் அதற்காக வந்து NIB ஏற்கனவே வந்து NIB CID என்ற ஒரு காவல்துறையில ஒரு பிரிவு இருக்கிறது. போதைப் பொருள் நுண்ணறிவு தடுப்பு பிரிவு என்ற ஒரு பிரிவு இருக்கிறது. அதே போன்ற ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு என்று தனியாக இப்படி இருக்கிறது. இது போன்ற ஒவ்வொரு தனியாக ஒவ்வொரு குற்றங்களுக்கும் வந்து அதை முன்கூட்டியே தடுப்பதற்காக, கண்காணிப்பதற்காக சிறப்பு பிரிவுகள், அங்கீகரிக்கப்பட்ட சிறப்பு பிரிவுகள் இருக்கிறது. இது போன்ற சிறப்பு பிரிவுகளை தவிர்த்து அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் வந்து நிறைய காவல் நிலையங்கள்ல வந்து செயல்படுகிறது. ஒரு டிஎஸ்பிக்கு கீழே செயல்படுகிறது, ஒரு எஸ்பிகளுக்கு கீழே செயல்படுகிறது என்று ஏற்கனவே வந்து காவல்துறையில நீண்ட காலமாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில்தான் அது போன்ற ஒரு தனிப்படையின் மூலமாகத்தான் இந்த சம்பவம், திருப்புவனம் சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. டிஎஸ்பிக்கு கீழ் செயல்பட்ட அந்த காவலர்கள் 6 பேருமே ஒவ்வொரு காவல் நிலையத்திலே பணிபுரியக்கூடியவர்கள், வெவ்வேறு காவல் நிலையங்கள்ல அவர்கள் எல்லாம் பணிபுரியக்கூடியவர்கள். ஆனால் பெயரளவில் அந்த காவல் நிலையங்களில் இருப்பார்கள். ஆனால் எப்பொழுதுமே அவரே வந்து அவர் டிஎஸ்பிகளுக்கு கீழே தான் வந்து அவர் சொல்லக்கூடிய பணிகளைத்தான், அவர்கள் சொல்லக்கூடிய வழக்கு தொடர்பான விசாரணையை தான் அவர்கள் வந்து மேற்கொண்டு வருவார்கள். இது போன்ற டிஎஸ்பிகளுக்கு கீழே இயங்கக்கூடிய அல்லது எஸ்பிகளுக்கு கீழே இயங்கக்கூடிய, அதாவது ஆய்வாளருக்கு கீழே இயங்கக்கூடிய இந்த தனிப்படைகள் எல்லாமே வந்து அங்கீகரிக்கப்படாத ஒரு தனிப்படையாக, ஒரு போலீசாராக அவர்கள் வந்து எப்பவுமே சீருடையில் இல்லாமல் அவர்கள் வந்து வழக்குகளை விசாரிப்பது, வந்து விசாரிப்பது, இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தின் எதிரொலியாக, திருப்புவனம் சம்பவத்தினுடைய எதிரொலியாக இந்த தனிப்படைகளை, இது போன்ற அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை வந்து கலைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை வந்து உடனடியாக அவற்றை செய்ய வேண்டும் என்று DGP உத்தரவிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அந்தந்த மண்டல ஐஜிக்கள் வந்து அதை கண்காணித்து அறிக்கை கொடுக்க வேண்டும் என்றும், அது வந்து உயரதிகாரிகளுக்கு டிஜிபிக்கு அது அறிக்கை கொடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதுபோன்ற எத்தனை தனிப்படைகள் தமிழக காவல்துறையிலே வந்து அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் வந்து இயங்குகிறது, யாராருக்கு இயங்குகிறது, அவர்களுடைய பணிகள் என்ன, எதற்காக அவற்றை வந்து அவர்கள் வந்து அமைத்து வைத்திருக்கிறார்கள் என்று இதையெல்லாம் விசாரித்து அவர்களை வந்து கலைத்தது தொடர்பாக, அது போன்ற தனிப்படைகளை வந்து கலைத்தது தொடர்பாக உடனடியாக இது தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து கொடுக்க வேண்டும் என்றும் DGP வாய்மொழி உத்தரவு பிறப்பித்திருப்பதாகும். அதன் தொடர்ச்சியாக வந்து அதிகாரிகள் வந்து ஓபன் மைக்கில் வந்து முழுவதுமாக அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்த உத்தரவை வந்து உடனடியாக வந்து அனுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக இது போன்ற தனிப்படைகள் எல்லாம் வந்து அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைமையகத்திலே வந்து அவர்கள் வந்து தாக்கல் செய்ய வேண்டும், அதாவது ரிப்போர்ட் செய்ய வேண்டும். எந்தெந்த தனிப்படைகளிலே வந்து அவர்கள் இயங்குகிறார்களோ அவர்கள் எல்லாமே வந்து ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்ற அந்த உத்தரவு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய தினமே அது தொடர்பான நடவடிக்கைகளை வந்து உடனடியாக துரிதப்படுத்துவதற்கு DGP இந்த உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார். திருப்புவனம் சம்பவத்துல குற்றச்சாட்டுக்கு உள்ளான இந்த 5-6 காவலர்களுமே டிஎஸ்பிக்கு கீழே, மானாமதுரை டிஎஸ்பிக்கு கீழே செயல்பட்டு வந்த ஒரு தனிப்படை போலீசார் தான். இந்த 6 பேருமே வந்து வெவ்வேறு காவல் நிலையங்கள்ல அவர்கள் வந்து பணிபுரியக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த காவல் நிலையத்திற்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். முழுவதுமாக டிஎஸ்பிக்கு கீழே வந்து அவர்கள் செயல்படக்கூடிய தனிப்படை என்பதனால தினம்தோறும் டிஎஸ்பி அலுவலகத்தான் அவர்கள் வந்து பணிக்கு வருவார்கள். அவர்கள் வந்து சீருடை அணியாமல் தான் வழக்குகளை வந்து விசாரிப்பார்கள், குற்றவாளிகளை விசாரிப்பார்கள். அவர்கள் வந்து நீதிமன்றத்திற்கு செல்வது போன்ற, நீதிமன்ற வழக்குகளுக்காக செல்வது போன்ற அந்த பணிகளை எல்லாம் அவர்கள் எப்பொழுதும் மேற்கொள்வதில்லை. அதற்காக ஒரு ஒரு காவல் நிலையத்திலும் கோர்ட் ஆர்டர்லி போன்ற இவர்கள் காவலர்கள் தனியாக இருப்பார்கள். இவர்கள் முழுவதுமாக இவர்களுக்கான எஃப்ஐஆர் அதிகாரம் கிடையாது. இந்த தனிப்படையினால் வந்து ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்ய முடியாது. இவர்கள் வந்து ஒரு புகார் மனுவை வாங்கி அதற்கு வந்து சிஎஸ்ஆர் புகார் மனு ஏற்பு சான்று கொடுக்க முடியாது. ஆனால் இவர்கள் வந்து ஒரு அதிகாரம் படைத்த ஒரு காவல்துறை காவலர்களாக அவர்கள் இருப்பார்கள். அந்த அதிகாரிகளுக்கு கீழே இயங்குவதனால அந்த அவர்கள் சரகத்திற்குட்பட்ட அல்லது அவர்களுடைய மாவட்டத்திற்குட்பட்ட எந்த பகுதிகளுக்கும் வந்து சென்று அவர்கள் குற்றவாளிகளை வைத்து விசாரித்து அவர்கள் வந்து வாக்குமூலங்கள் வாங்குவார்கள். ஆனால் அதற்கென்று விசாரணை அதிகாரி காவல் நிலையத்தில் தான் இருப்பார். அவர் மூலமாகத்தான் இது வந்து சட்டப்பூர்வமாக நடக்கும். பேரளவிலே அந்த காவல் அதிகாரி விசாரணை அதிகாரி என்று ஒரு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு உதவி ஆய்வாளர் இருப்பார். ஆனால் விசாரணை முழுவதுமே இந்த தனிப்படையை தான் விசாரிப்பார்கள். முக்கியமான வழக்குகளை வந்து விசாரிப்பதற்கு இது போன்ற தனிப்படைகள் அவ்வப்போது அமைக்கப்படுவது வழக்கமானது. ஒரு கொலை நடந்தால் அல்லது ஒரு பெரும் குற்றம் நடந்தால் இவருக்கு கீழே ஒரு தனிப்படை அமைத்து இந்த குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்று தற்காலிகமாக ஒரு தனிப்படை அமைக்கப்படும். அது வேறு. ஆனால் நிரந்தரமாக இது போன்ற அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் என்று காவல்துறை அதிகாரிகள் கீழே வந்து செயல்பட்டு வருகிறது. இது காலங்காலமாக காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் இந்த அது அங்கீகரிக்கப்படாத இந்த தனிப்படைகள் மீது இதற்கு முன்பு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஒரு அதிகாரிகள் கீழே இயங்கக்கூடிய ஒரு தனிப்படை என்பதனால காவல் நிலையத்தில் வந்து இவர்களை விட அந்த தனிப்படையில் இருக்கக்கூடிய காவலர்களை விட பதவி உயர்வுல வந்து அதிக அந்தஸ்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆய்வாளரோ ஒரு உதவி ஆய்வாளரோ கூட இவர்களை எதிர்த்து ஒரு விஷயங்களை வந்து செய்ய முடியாத ஒரு நிலை வந்து காலங்காலமாக வந்து இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த இது போன்ற ஒரு சம்பவம் நடந்த பிறகு இது போன்ற ஒரு அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகளை கலைக்க வேண்டும் என்று காவல்துறை தலைமை இயக்குநர் வந்து இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்.